நமஸ்காரம். அத்தியாயம் 25. 23வது சாதுர்மாசிய விரதம் 1913 to 1914 வரை. கருடேஸ்வர், பரோடா. புனித நர்மதா நதிக்கரையில் அமைந்த அழகிய தெய்வ ஸ்தலமாகிய ஸ்ரீ கருடேஸ்வர் என்ற சர்வேஸ்வரருடைய திருத்தலத்தில் ஸ்ரீ வாசுதேவானந்த சரஸ்வதி சுவாமிகள் தமது 23வது இறுதியானதுமான சாதுர்மாசிய விரதத்தை துவக்கினார். இத்திருத்தலத்தில் கருடதேவர் ஸ்ரீ மகாதேவரை குறித்து கடுமையான தவம் செய்து பல வரங்கள் பெற்றதால் இத்திருத்தலம் கருடேஸ்வர் என்று அழைக்கப்படுகின்றது. மகராஜ் அவர்கள் சாதுர்மாசிய விரதத்தை கருடேஸ்வரில் துவங்கி உள்ளார் என்ற செய்தியை கேட்டு பல சிற்றூர்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் இத்திருத்தலத்திற்கு வர துவங்கினார்கள். மகராஜ் அவர்கள் சாதுர்மாசிய விரதத்தை மேற்கொண்ட அனைத்து திருத்தலங்களும் இன்று பிரசித்தி பெற்றதாக விளங்குகின்றன. அத்திருத்தலங்கள் அனைவருடைய கோரிக்கைகளையும் நிறைவேற்றக்கூடியதாக அமைந்ததால் அத்திருத்தலங்கள் யாவும் மிகப்பெரிய புகழ்மிக்க நகரங்களாக இன்றும் பிரபலமாகிவிட்டன. இத்தகைய திருத்தலங்கள் ஏராளமான மக்களுக்கு தொழில் வசதிகளையும் வேலைவாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. இந்த முறையில் தமது 23வது சாதுர்மாசிய விரதத்தை கருடேஸ்வர் என்ற சிற்றூரில் துவங்கியதால் இன்றளவும் பாவங்களை போக்கும் புண்ணிய திருத்தலமாக கருடேஸ்வர் விளங்குகிறது. அச்சமயம் மிகுந்த கோடை காலமாக இருந்ததால் மகராஜ் தங்குவதற்கான ஒரு குடிசையை பக்தர்கள் உருவாக்கி அளித்தனர். கருடேஸ்வர் ஆலயத்தில் ஒரு சித்தர் அங்கிருந்த மரத்தடியில் வாழ்ந்து வந்தார். அவர் ஸ்ரீ வாசுதேவ மகராஜ் மகா சமாதி அடையும் வரை உயிருடன் இருந்தார். மகராஜ் தமது போதனைகளை, சாஸ்திர விதிமுறைகளை, உபநிஷத்துக்களின் விளக்கங்களை அனைவருக்கும் போதித்தார். கருடேஸ்வருக்கு அருகில் பரோடா என்ற பெரிய நகரம் அமைந்திருந்ததால் அங்கிருந்த மக்கள் திரண்டு வந்து மகராஜ் அவர்களை தரிசித்தனர். நீண்ட தொலைவில் இருந்து வரும் பக்தர்களுக்காக தங்கும் வசதி கூட அப்பகுதியில் அதுவரை இல்லை. மகராஜ் அவர்களுடைய பக்தர்களுக்கு துன்பம் நேரக்கூடாது என்பதற்காக புதிதாக தங்கும் விடுதிகள் விரைந்து கட்டப்பட்டன. பக்தர்கள் அளிக்கும் காணிக்கையை வைத்து இத்தகைய ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. உணவுப் பொருட்களும் மளிகை பொருட்களும் ஏராளமான பல வகைகளும் பக்தர்களால் காணிக்கையாக குவித்து வைக்கப்பட்டன. மகராஜ் அவர்கள் அவற்றை ஆசீர்வதித்து பக்தர்களுக்காக வழங்க உத்தரவிடுவார். மளிகை பொருட்களை கொண்டு சமைத்த அனைவருக்கும் உணவளிக்க சொல்வார். அவர் தனது வயிற்று பசியை போக்க ஒரு குவளை நீர் மோரும் சிறிதளவு காய்கறியும் ஒரு கைப்பிடி அரிசி சாதம் மட்டுமே உண்பார். சந்நியாச தர்மத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் உணவை குறித்து சாப்பிடக்கூடாது, ருசித்து சாப்பிடக்கூடாது. உணவில் காரம் மற்றும் சுவையை அதிகமாக சேர்க்காமல் உண்ண வேண்டும். அப்போதுதான் புலன்களை அடக்கி தியானம் செய்ய முடியும் என்று கூறுவார். மகராஜ் கருடேஸ்வருக்கு முதன் முதலாக வருகை தந்தபோது அங்கு தினமும் 5 அல்லது 10 பேர்கள் மட்டுமே அங்குள்ள மகாதேவரின் ஆலயத்தை தரிசிக்க வந்து கொண்டிருந்தனர். மகராஜ் அவர்களின் வருகைக்கு பின்னர் தினமும் சுமார் 400 பேர்களுக்கும் அதிகமான மக்கள் பல ஊர்களில் இருந்தும் கருடேஸ்வருக்கு இன்றளவும் வந்து கொண்டிருக்கின்றனர். மகான்களின் அன்புக்கு பஞ்சபூதங்களும் கட்டுப்படும் என்பதை மகராஜ் ஒரு அற்புதத்தின் மூலம் அனைவருக்கும் உணர வைத்தார். ஒரு முறை தொடர்ந்து பலத்த மழை பெய்து கொண்டே இருந்ததால் நர்மதா நதிக்கரையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு விட்டது.
இன்னும் சிறிது நேரத்தில் கரையில் இருக்கும் அனைத்து குடிசைகளும் நீரில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டுவிட்டது. அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் அனைவரும் அஞ்சி நடுங்கி தம்மை காப்பாற்றுமாறு ஸ்ரீ வாசுதேவ மகராஜ் அவர்களிடம் வேண்டிக் கொண்டனர். மகராஜ் அமைதியாக நர்மதா நதிக்கரைக்கு சென்றார். அங்கே ஆரவாரித்து ஆக்ரோஷமாக பொங்கி வரும் அலைகளை பார்த்தார். அவர் புனித நர்மதா நதியிடம், ஓ தாயே நர்மதா, இங்குள்ள அனைவருக்கும் வாழ்வாதாரம் நீயே ஆவாய். இன்று இவர்கள் உன்னால் துன்பம் நேர்ந்துவிட்டது என்று குறை கூறுவதை நான் விரும்பவில்லை. ஆகையால் நீர்மட்டம் மேலும் உயராமல் பொங்கிவிடும் அலைகளை கட்டுக்குள் வைத்து நீ சாந்தமடைய வேண்டுகிறேன். இவ்வாறு கூறிவிட்டு தனது புனித தண்டத்தை எடுத்து நர்மதா நதியில் அணைத்து அத்தண்டத்தை வெளியே எடுத்தவுடன் என்ன அற்புதம்! பொங்கிய அலைகள் அமைதியாக மகராஜ் அவர்களின் புனித தண்டத்திற்கு மதிப்பளித்து தனது இயல்பான வடிவத்திற்கு மாறியது. புனித நர்மதா நதியை பல்வேறு ஞானிகளும் சித்த புருஷர்களும் மகான்களும் யோகேஸ்வரர்களும் போற்றி வருகின்றனர். இரண்டு மாநிலங்களை கடந்து அனைவருக்கும் வாழ்வாதாரமாக இருக்கும் நர்மதா தேவியின் உயர்ந்த குணங்களை வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை. மகான்களுக்கு எல்லா மதங்களும் ஒன்றேயாகும். ஒரு நாள் சில இஸ்லாமியர்கள் ஸ்ரீ வாசுதேவ மகாராஜ் அவர்களை நாடி வந்தார்கள். அவர்கள் தங்கள் சமூகத்தினர் தங்களை குறித்து என்ன கூறினாலும் தாம் கவலை கொள்ளப் போவதில்லை என்று தீர்மானமாக கூறிவிட்டு மகராஜ் அவர்களை தரிசிக்க வந்தனர். மகராஜ் அவர்களுக்கு தீர்த்தமும் வழங்கவில்லை, ஸ்லோகங்களும் சொல்லித்தரவில்லை. என்ன அற்புதம்! அவர்களுடைய வேத நூலான திருக்குரான் என்ற புனித நூலிலிருந்து சில மந்திரங்களை கூறி அதற்குரிய பெருமைகளையும் கூறி அதற்குரிய பொருளையும் கூறி அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினார். மகராஜ் அவர்களின் சீடர்கள் தம் சுவாமிகள் திருக்குரான் எப்போது கற்றார், அரபி பாஷையை சுவாமிகள் இதுவரைக்கும் கற்கவே இல்லையே என்று வியந்தனர். ஸ்ரீ வாசுதேவானந்த சரஸ்வதி சுவாமிகள் ஒரு தெய்வீக அவதாரம். இறைவனின் திருத்தூதர்களும் தேவதைகளுக்கும் அனைத்தையும் அறிந்து கொள்ளும் ஆற்றல் உண்டு என்பதை ஸ்ரீ தேம்பே மகராஜ் நிரூபித்து காட்டினார். அந்தன குலத்தில் அவதரித்து உள வழக்கங்கள், ஆச்சார அனுஷ்டானங்கள் இவற்றில் மிகவும் கட்டுப்பாட்டை கண்டுபிடித்த நம் சுவாமிகள் திருக்குரானிலிருந்து வாசகங்களையும் அதனுடைய விளக்கத்தையும் இஸ்லாமியர்களுக்கு அருளினார் என்பதைக் கண்டு இஸ்லாமியர்களும் வியந்தது இவரே நம்மை காக்க வந்த அவுலியா, முகமதியர்களின் இறை தூதர்களை இவ்வாறு அழைப்பது வழக்கம் என்று சுவாமிகளை வணங்கிவிட்டு சென்றார்கள். மகராஜ் தம்மை தரிசிக்க விரும்பிய பலர் நேரடியாக வர இயலாவிட்டாலும் அவர்களின் இருப்பிடம் தேடி சென்று தரிசனத்தை வழங்கி அவர்களையும் அனுக்கிரகம் செய்திருக்கின்றார். ஒரு முறை புரோர் ரயில் நிலையத்தில் இருந்து மகராஜ் அவர்களின் சிறந்த பக்தர் அவர் இதுவரை மகராஜ் அவர்களின் திருவுருவை படத்தில் கூட பார்த்தது கிடையாது. அவரை பற்றி தமது உறவினர் ஒருவர் மிக உயர்வாக குறிப்பிட்டதால் தம் வாழ்நாளில் இம்மகானை ஒரு முறையாவது சென்று தரிசிக்க வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருந்தார். ஆனால் தனியாக எங்கும் பயணம் செய்த அனுபவம் இல்லை. மிகவும் பயந்த சுபாவம் கொண்டவர். அவர் தன்னுடைய நெருங்கிய நண்பரை சாந்தோம் என்ற இடத்திலிருந்து புறப்பட்டு வருமாறு அழைத்திருந்தார். அவரும் குரு பூர்ணிமா தினத்தன்று சுவாமிகளை தரிசனம் செய்வோம் என்று வாக்களித்திருந்தார். ஆனால் எதிர்பாராத விதமாக அவருடைய நண்பர் ரயிலை தவற விட்டு விட்டதால் அவரால் புரோச் ரயில் நிலையத்துக்கு வர இயலவில்லை. அத்தகைய காரணத்தால் மற்றொரு முறை மகராஜ் அவர்களை தரிசிக்கலாம் என்று தெரிவித்தார். இதை கேட்டு மனம் உடைந்து போன சுவாமிகளின் பக்தர், இந்த ஜென்மத்தில் எனக்கு மகராஜ் அவர்களின் தரிசனம் கிடைக்கப் போவதில்லை என்று மனம் வேதனையுற்று மன அமைதிக்காக நதிக்கரைக்கு சென்றார். என்ன அற்புதம்! நதிக்கரையில் மகராஜ் அவர்கள் அவருக்கு காட்சியளித்து அவருடைய பூஜையை தாம் ஏற்றுக்கொண்டதாகவும் பிரசாதத்தை பெற்றுக்கொள்ளுமாறு ஒரு தேங்காய் துண்டையும் அவர் கையில் அளித்துவிட்டு மறைந்து விட்டார். பக்தருக்கு மிகவும் குழப்பமான மனநிலை இருந்தது. காரணம், அவர்தான் தான் தரிசிப்பதற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் ஸ்ரீ வாசுதேவானந்த சரஸ்வதி சுவாமிகள் என்று அவருக்கு தெரியவில்லை. ஏனெனில் இதுவரை அவர் மகராஜ் அவர்களின் திருவுருவை படத்தில் கூட பார்த்தது இல்லை. பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு வீடு திரும்பியவர் தமது உறவினர் தமக்கு மகராஜ் அவர்களின் திருவுருவப் படத்தை தமக்கு அனுப்பியிருந்ததை கண்டார். அப்படத்தின் மேலிருந்த உரையை திறந்து படத்தை பார்த்த அவர் சிலையாக நின்று விட்டார். ஓ மகராஜ், எனக்கு நதிக்கரையில் காட்சியளித்தவர் தாமே என்பதை எனக்கு புரிய வைத்து விட்டீர்கள். நான் மிகவும் பாக்கியம் செய்தவன். இதற்கு என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்று உற்சாகமாக அனைவரிடமும் சென்று நடந்த அற்புதத்தை கூறி மகிழ்ந்தார். தூய்மையான அன்பு கொண்டவர்கள் தாம் இருக்கும் இடத்திலேயே மகான்களை தரிசிக்க இயலும் என்ற உண்மையை மகராஜ் அந்த பக்தருக்கு மட்டுமல்ல நம் அனைவருக்கும் உணர்த்துகிறார். மகான் கணபதி புவா பரோடாவில் சித்தநாத சுவாமி ஆலயத்திலிருந்து மகராஜ் அவர்களை தரிசிக்க மற்றும் சில பக்தர்களோடு வருகை தந்தார். அவர் மகராஜ் அவர்களை தரிசிக்க வருவதற்கு ஒரு காரணம் இருந்தது. தாம் கண்ட ஒரு மிகப்பெரிய காட்சியை மகராஜ் அவர்களோடு பகிர்ந்து கொண்டு அதற்குண்டான காரணங்களையும் அறிந்து கொள்ள விரும்பினார். தமது ஆலயத்திலிருந்து புறப்பட்ட மகான் கணபதி புவா வாசுதேவ சுவாமிகளை தரிசித்தார். அப்போது அந்த அதிசயம் அங்கே நடந்தது. மகான் கணபதி புவா தாம் கண்ட காட்சியை பற்றி விளக்குவதற்காக அனுமதி வேண்டினார். மகராஜ சிரித்துக்கொண்டே, மகாபாரதத்தில் ஆச்சாரியா துரோணரின் செல்வ புதல்வன் அஸ்வத்தாமனை நேரில் கண்டு அவரோடு உரையாடக்கூடிய வாய்ப்பை பெற்றீர்கள், சரிதானே என்றார். கணபதி புவா இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தார். தாம் கண்ட காட்சியை கூட இந்த யோகீஸ்வரர் மிக துல்லியமாக கூறுகிறாரே, இவரே ஸ்ரீ தத்தரின் அவதாரம் ஆவார் என்று அவரை வணங்கிவிட்டு சென்றார். ஒரு முறை ஒரு அம்மையார் மகராஜ் அவர்களை தரிசிக்க ஒரு தேங்காயை எடுத்துக்கொண்டு வந்தார். அத்தேங்காயை வைக்க கீழே குனிந்தவர் தனது வைர மூக்குத்தி கீழே விழுந்து விட்டதை கவனிக்கவில்லை. அவர் தனது இல்லத்திற்கு திரும்பிவிட்டார். மறுநாள் காலை நீராடச் செல்லும் போது தான் தான் தனது மூக்குத்தி தொலைந்து போனதை பற்றி தெரிந்து கொண்டார். அவர் மனம் மிகவும் வேதனையுற்றது. இதனால் தனது கணவருக்கு ஏதாவது ஆபத்து வருமே என்று அஞ்சினாள். அதன் காரணம், வட இந்தியாவில் திருமணமான பெண்கள் அணியக்கூடிய மிக முக்கிய மங்கள பொருட்களில் தத் என்று அழைக்கப்படும் மூக்குத்தியும் ஒன்றாகும்.